இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 24 முதல் 30 முடிய. இயேசு நாசரேத்துக்கு வந்திருந்தபோது தொழுகை கூடத்தில் மக்களை நோக்கி கூறியது, நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. உண்மையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், எலியாவின் காலத்தில் 3.5 ஆண்டுகளாக வானம் பொய்த்தது, நாடெங்கும் பெரும் பஞ்சம் உண்டானது. அக்காலத்தில் இஸ்ரேலரிடையே கைம்பெண்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவரிடமும் எலியா அனுப்பப்படவில்லை. சீதோனைச் சேர்ந்த சாரிபாத்தில் வாழ்ந்த ஒரு கைம்பெண்ணிடமே அனுப்பப்பட்டார். மேலும் இறைவாக்கினர் எலிசாவின் காலத்தில் இஸ்ரேலரிடத்தேயே தொழுநோயாளர்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவருக்கும் நோய் நீங்கவில்லை. சிரியாவைச் சார்ந்த நாமானுக்கே நோய் நீங்கியது. தொழுகை கூடத்தில் இருந்த யாவரும் இவற்றை கேட்டபோது சீற்றம் கொண்டனர். அவர்கள் எழுந்து அவரை ஊருக்கு வெளியே துரத்தி அவ்வூரில் அமைந்திருந்த மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட இழுத்துச் சென்றனர். அவர் அவர்கள் நடுவே நடந்து சென்று அங்கிருந்து போய்விட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ஊரான நாசரேத்திற்கு வருகிறார். அங்கே தொழுகை கூடத்திலே போதிக்கிறார். அப்படி போதிக்கிற பொழுது பழைய ஏற்பாட்டிலே இருந்த இறைவாக்கினர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் புறவினத்து மனிதர்களுக்கு செய்த நன்மைகளை எடுத்துச் சொல்லுகிறார். எலியாவின் இறைவாக்கினர் எலியாவின் காலத்திலே 3.5 ஆண்டுகளாக மழை பெய்யவில்லை, நாடெங்கும் பெரும் பஞ்சம் உண்டாகி இருக்கிறது.
அப்பொழுது இஸ்ரேலரிடத்திலே பல கைம்பெண்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களிடத்திலெல்லாம் இந்த இறைவாக்கினர் எலியா அனுப்பப்படவில்லை. மாறாக யூதர் அல்லாத சீதோனைச் சேர்ந்த சாரிபாத்தில் வாழ்ந்த ஒரு கைம்பெண்ணிடமே அனுப்பப்படுகிறார். அதேபோல இறைவாக்கினர் எலிசாவின் காலத்தில் இஸ்ரேலிடத்தில், அதாவது யூதர்களிடத்தில் தொழுநோயாளர்கள் பலர் இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய நோய்களெல்லாம் நீங்கவில்லை. மாறாக சிரியாவை சார்ந்த நாமான் என்பவருடைய தொழுநோய் மட்டும் நீங்குகிறது. இப்படியாக நாமான், சாரிபாத்து கைம்பெண், இந்த புறவினத்து மனிதர்களிடத்திலே ஆண்டவர் செய்த நன்மைகளை யூதர்கள் இருக்கக்கூடிய தொழுகை கூடத்திலே எடுத்துச் சொல்லுகிற பொழுது யூதர்களுக்கு கோபம் வருகிறது. எப்படி ஆண்டவர் யூதர் அல்லாதவர்களுக்கு நன்மை செய்யலாம், அதை எப்படி இந்த இயேசு நம்மத்திலே பெருமையாக பேசலாம் என்று நாசரேத்தூரை சார்ந்த யூதர்களுக்கு கோபம் வருகிறது. அந்த கோபம் எந்த அளவிற்கு வருகிறது என்றால், இயேசுவை ஊருக்கு வெளியே துரத்தி அவ்வூரில் அமைந்திருந்த மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட வேண்டும் என்று இழுத்து சென்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த அளவிற்கு யூத வெறி அவர்களிடத்தில் இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் தாமாக எதையும் சொல்லவில்லை. பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவர் செய்த ஒரு காரியத்தை தான் எடுத்துச் சொல்லுகிறார். அப்படி பேசுகிற பொழுதும் கூட இவர்களுக்கு கோபம் வருகிறது என்றால், ஆண்டவருடைய வார்த்தையை கூட இவர்கள் தாங்கள் விரும்பியவாறு மட்டுமே கேட்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். விவிலியத்திலே இருப்பதை, பழைய ஏற்பாட்டில் இருப்பதைத்தானே இயேசு கிறிஸ்து போதிக்கிறார். புதியதாக ஒன்றையும் அவர் சொல்லவில்லையே. ஆண்டவருடைய வார்த்தையை கூட இன்று நாமும் இப்படித்தான் போதிக்க வேண்டும். எனக்கு உகந்தது போல, எனக்கு பிடித்த மாதிரிதான் நீங்கள் போதிக்க வேண்டும் என்று மனிதர்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை என்பது இருபுறமும் வெட்டக்கூடிய வாளை போன்றது, கூர்மையானது. அது அப்படித்தான் நம்முடைய உள்ளத்தை உறுத்தும், நமக்கு நெருடலை உண்டாக்கும். ஆனால் அதற்காக ஆண்டவருடைய வார்த்தையை இப்படி அறிவிக்கக்கூடாது, அப்படி அறிவிக்கக்கூடாது என்று நாம் எதிர்பார்ப்பது, நாம் ஆசைப்படுவது தவறு. நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் நம்மை சீர்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அது உயிருள்ள வார்த்தை. வார்த்தை என்பது இயேசு கிறிஸ்து தான். அந்த வார்த்தையானவர் ஒவ்வொரு நாளும் நம்மை கேள்விக்குட்படுத்துவார். நான் சரியான பாதையிலே போய்க் கொண்டிருக்கிறேனா என்று. ஆனால் இந்த யூதர்களைப் போல பல நேரங்களிலே நமக்கு உகந்த வசனத்தை நாம் எடுத்துக்கொள்கிறோம். நமக்கு பிடித்த மாதிரி யார் போதிக்கிறாரோ அவரை நல்ல போதகர் என்கிறோம். இதுவல்ல, இது சரியான பார்வை அல்ல. மாறாக என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை நம்மை சவாலிற்கு உட்படுத்த வேண்டும். ஒரு இறைவாக்கினர் நம்மை பார்த்து நீங்கள் செய்வது தவறு என்று சொல்லுகிறார் என்றால் எதற்காக? நாம் நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும். இதோ இந்த தவக்காலம் அதற்கு தான். ஆண்டவருடைய வார்த்தை நாம் செய்யக்கூடிய குற்றத்தை, நாம் செய்யக்கூடிய தவறுகளை நமக்கு வெளிப்படுத்தலாம், சுட்டி காண்பிக்கலாம். இதோ இந்த தவக்காலத்தில் நம்மை சரி செய்து கொள்வோம். பல நேரங்களிலே நாமும் இதோ இந்த தொழுகை கூடத்தில் இருந்த யூதர்களைப் போல பலர் மீது கோபப்படுகிறோம். அவர்களை அழித்து நாம் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறோம், பொறாமைப்படுகிறோம். இந்த நிலைகளிலிருந்து நம்மையே ஒரு மனம் மாற்றத்திற்கு உட்படுத்துவோம். ஆண்டவர் இரக்கம் நிறைந்தவர். அவர் யாருக்கு வேண்டுமானாலும் நன்மை செய்யலாம். நாம் ஏன் அவரை பார்த்து பொறாமைப்பட வேண்டும்? அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம்மையே நாம் தகுதிப்படுத்திக் கொள்ளுவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அருளும் இரக்கமும் நிறைந்த எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை காணும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக சிறப்பாக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே.
இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாள், பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள சுகம் கொடுத்து ஆசிர்வதிப்பீராக. இதோ இந்த வேளையிலும் கூட இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் எந்நாளும் உம்முடைய வார்த்தையை வாசிக்கவும் வார்த்தையை கேட்கவும் அதன்படி எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சீர்படுத்தி கொள்ளவும் நீர் எங்களுக்கு அருள் புரிவீராக. பல நேரங்களிலே நாங்களும் பிறர் மீது கோபம் கொண்டிருக்கிறோம், பிறரை பார்த்து பொறாமைப்பட்டிருக்கிறோம். இந்த பாவ நிலைகளிலிருந்து, இந்த தவறுகளிலிருந்து எங்களை சரி செய்து கொள்ளும்படியாய் நீர் ஆசிர்வதிப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது என்பதை உணர்ந்து நாங்கள் செயல்படும்படியாக உம்முடைய வார்த்தையினாலே நீர் எங்களை சரி செய்வீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. விபத்துகள், நோய்கள், மன உடல் வேதனைகளோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலை தாரும் ஆண்டவரே. மருத்துவ செலவிற்கான உதவிகள் இவர்களுக்கு கிடைக்கும்படியாய் செய்வீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்க செய்தருளும். இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கெல்லாம் ஆண்டவரே நீர் செவிசாய்ப்பீராக. உம்முடைய இரக்கத்தினால், உம்முடைய அளவு கடந்த பரிவினால் இந்த குடும்பங்களை எல்லாம் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே முழுமையான விடுதலை பெற்றுக்கொள்ளும்படியான இவர்களுடைய உழைப்பை நீர் ஆசீர்வதி. அதன் வழியாக கடன் தொல்லைகளிலிருந்து அவர்கள் மீண்டு வரும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. குடி போதை பழக்க வழக்கங்களில் சிக்கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் இதோ இந்த தவ காலத்திலே முழுமையான விடுதலை பெற்றவர்களாக இருக்கும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுப்பீராக. இதோ இந்த தேர்வின் காலத்திலே படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாக அருள் புரிவீராக. இந்த நாளிலும் கூட எந்த விபத்தும் எந்த தீய எண்ணங்களும் எந்த நோய் நொடிகளும் எங்களை நெருங்காதபடியாக ஆண்டவரே உம்முடைய வலக்கரத்தினால் எங்களை பாதுகாத்து வழிநடத்துவீராக. இன்னும் சிறப்பாக திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் எத்தனையோ நபர்கள் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இவர்களை நீர் கண்ணோக்குவீராக. உம்முடைய பரிவினால் உம்முடைய இரக்கத்தினால் நீர் இவர்களுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்க்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேட்டு இதோ இந்த வேளை வரை எத்தனையோ நன்மைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்டவரே, இந்த நாளிலும் நீரே எங்களை வழிநடத்த வேண்டுமாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.